அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். மிதுனம் ராசி மிதுனம் லக்னக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதகபாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள். ராஜகிரகமென்று சொல்லக்கூடிய சூரியனைப் போன்றே பிரம்மாண்டகாரகன் என்று அழைக்கக்கூடிய ராகுவின் அமைப்பில் உருவாகக்கூடிய மாறுதல்கள் முன்னேற்ற வாய்ப்புகளுக்கும் வளர்ச்சியோகங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு நுழைந்து சஞ்சரிக்கிறார். முன்னேற்றங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகின்ற உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் கேதுவும் நுழைந்து சஞ்சரிக்கிறார். கேது மூன்றில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அமோகமான முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் ஜென்மராசி மற்றும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் ஏற்படுத்தும். ஆனால் கோச்சாரத்தில் 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அமோகமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்திலும் பயணிக்கும்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக உங்களை தேடி வரும். இப்படிப்பட்ட ராகுகேதுகளுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இரண்டு இடங்களான அதாவது ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகுவும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேதுவும் பயணித்துக் கொண்டு இருப்பது மட்டுமில்லாமல் ராகு 9இல் பயணித்துக் கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அமோகமான வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான மிக முக்கியமான இடமான ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். இன்னும் சொல்லப்போனால் ஞானகாரகரான கேது தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு நல்லபல பாக்கியங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்வையிட்டு பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்புகள் மட்டுமில்லாமல் ராகுகேதுக்களின் பார்வை காரணமாகவும் பல்வேறு விதங்களில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் எளிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான முதல்தர யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் முழுவதுமாக உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக ராகுகேதுக்கள் உறுதி செய்து கொடுக்கின்றன. இந்த மாதிரியாக ராகுகேதுக்கள் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்படும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும்.
இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், தாமதங்கள், தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அபரிவிதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலிருந்து ஞானகாரகரான கேது வெற்றிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து கிட்டத்தட்ட 18 மாதங்கள் பயணிக்க இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் நிச்சயமாகவே உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகளுக்கு எளிதாக தீர்வு காண முடியும். அது மட்டுமில்லாமல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறுவதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாகவே தேடி வரும். வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வெகுகாலங்களாக உங்களுக்கு வரவேண்டிய பணத்தொகை கிடைக்காமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகள் மாறி அதிவிரைவாக அந்த பணத்தொகை உங்களை வந்து சேர்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உருவாகும். உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை ராகுவும் வெற்றி சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடத்தை கேதுவும் பலமுள்ளதாக மாற்றியமைப்பதால் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எளிதாக மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் மனவருத்தங்கள் விலகி பரஸ்பர ஒற்றுமையும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாகத்தான் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டம் மிதுனராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த தருணங்களில் பரம்பரை பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்குவது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் திருப்தி இனிமை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு அபரிவிதமான தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் கொடுத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் நல்லபல மாறுதல்களை சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்தாலும் கூட அதிசார பெயர்ச்சியாக தனஸ்தானத்தில் உச்சம் பெற இருக்கிறார். இது மட்டுமில்லாமல் சனி இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிக அளவிலான வளர்ச்சி உண்டு. மிகவும் வலிமை வாய்ந்த வருடகிரகங்களால் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உருவாகிறது. எனவே இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் எளிதாக இனிதாக சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான யோகங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே கஷ்டநஷ்டங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை முழுவதுமாக நீக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். உங்களுடைய சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற வில்லங்கங்கள் போன்ற பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் மன திருப்தி நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதங்களான வழிகளில் இந்த நேரத்தில் லாபங்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான காரியங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய நினைவு திறனை நன்கு பயன்படுத்திக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ராகுகேதுக்களின் பெயர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவில் தோள் கொடுத்து தக்க தருணத்தில் உதவக்கூடிய விதத்தில் பக்கபலமாக அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உறுதியாகவே உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய எதிர்கால திட்டங்களை தற்போது மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக செயலாக்கம் செய்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கல்யாணம் குழந்தை பாக்கியம் போன்ற பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகுவும் ராசிக்கும் 3ஆம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கேதுவும் அள்ளிக் கொடுக்கிறார்கள். எனவே அபரிவிதமான தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களுக்கான நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது.
இந்த தருணத்தில் ஊக்கமும் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் மேலோங்கக்கூடிய விதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான விஷயங்கள் வெற்றிகரமாக கைகூடி வரும். சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. மிதுனராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகங்கள் சாயாகிரகங்கள் என்று கருதக்கூடிய பாம்பின் தலையை கொண்ட ராகுவும் பாம்பின் உடலை கொண்ட கேதுவும் இந்த காலகட்டத்தில் பெயர்ச்சியாவதன் காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சியையும் முன்னேற்றங்களையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு நிறைய அள்ளிக் கொடுக்கின்றன. நிழல்கிரகம் சர்ப்பகிரகம் என்று திகழக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகரும் விதத்தில் தோற்றமளிப்பார்கள். இந்த மாதிரியாக ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த பங்கு வகிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த ராகு கேதுக்கள் சூரியனைப் போன்றே சாயாகிரகங்களாக திகழ்கின்றன. எனவே இந்த கிரகங்களை பூமியிலிருந்து பார்க்கும்போது பின்னோக்கி நகரக்கூடிய விதத்தில் தோன்றும். மற்ற கிரகங்கள் ராகுகேதுக்களை கடந்து செல்லும்போது ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்வது போல் இருக்கும். ராகுகேதுக்கள் சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருப்பதால் பின்னோக்கி நகரும் விதத்தில் தோற்றமளிக்கின்றன. ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மற்ற ராசிக்காரர்களை விட அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கின்றன. ராகு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திலிருந்து மிகவும் பலமாக பல்வேறு விதங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து நல்லபல அற்புதமான முன்னேற்றங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தை நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள ஏதேனும் ஒரு நாள் திருநாகேஸ்வரம் சென்று ராகுகேதுக்களை வழிபாடு செய்யவும்.